Praise the Lord. சங்கீத புஸ்தகம் 65ஆம் சங்கீதம் 2வது வசனம், Psalms 65 verse 2. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். இயேசு என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கின்றார். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன், மலைகள் என் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன், மலைகள் என் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். இயேசு என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் உங்களை தொடுவதாக. நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், நம்முடைய சத்தம் அவருக்கு தெரியும். 50 பிள்ளைங்க ஒன்றா விளையாண்டுருக்காங்க, குழந்தைங்க. அம்மாக்கெல்லாம் தூரமாக இருக்காங்க, அப்பாக்கள் தூரமாக இருக்காங்க. எந்த குழந்தை அழுவுதுன்றத அந்தந்த பேரண்ட்ஸ்க்கு நல்லா தெரியும். அதே மாதிரி நீங்கள் பேசுகிற அந்த சத்தம் தேவனுக்கு தெரியும். நிஜமாலுமே நீங்கள் அவர்கிட்ட கேட்குறீங்களா? ஃபார்மாலிட்டிக்கு ஜெபிக்கிறீங்களா? இந்த காலை பொழுதில் அவருடைய அன்பை நோக்கி பார்க்குறீங்களா? இந்த மத்தியானத்தில், இந்த சாயங்கால வேலையில் அவருடைய கிருபையை நோக்கி பார்க்குறீங்களா? அந்த ஜெபத்தை கேட்கிறவர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அவர் அற்புதம் செய்ய ரெடியாக இருக்கிறார். அவர் அதிசயம் செய்ய ரெடியாக இருக்கிறார். ஜெபம் கேளும், பதில் தாரும், அதிசயம் செய்யும் ஐயா. உங்கள் ஜெபம் அதிசயத்தை கொண்டு வரும். உங்கள் ஜெபம் அற்புதத்தை கொண்டு வரும். அவர் உங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறார்? நமக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறார்? இயேசப்பா சிந்தின ரத்தம் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை நம்முடைய கண்கள் காண நமக்கு அனைவருக்கும் நிவர்த்தி செய்வார். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். ஒரு ஜெபத்தை நம்ம பண்ணும்போது மனம் திரும்ப மாட்டோன்னு யாரை நினச்சோமோ அவங்க கரங்களில் பைபிள் ஏந்திக்கிட்டு ஊழியக்காரர்களாக போவாங்கங்க.
ஏசப்பா மட்டும்தான் தெய்வம் என்பதை நிரூபிச்சுட்டு இருக்கிற உங்களுக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்வார், அதிசயத்தை ஆண்டவர் செய்வார். இந்த நாளில் அவருக்கென்று உண்மையாக வாழ ஒப்பு கொடுக்கலாமா? இன்றைக்கி நான் அவருக்காக உண்மையாக வாழ்வேன். என் சிந்தனை, செயல், ஏக்கம், நடை, உடை எல்லாத்துலேயும் நான் உண்மையாக இருப்பேன். ஏன்னா ஜெபிக்கிறவங்க உண்மையாக இருக்கணும். நிறைய இடத்துல உலகத்தை பார்த்து கேட்பாங்க, நீ எல்லாம் கிறிஸ்தவனா, நீ எல்லாம் கிறிஸ்தவளா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்? நம்மள்ட்ட அவங்க உண்மையை எதிர்பார்க்குறாங்க. இந்த நாளில் நம்ம உண்மையாக இருக்க ஒப்பு கொடுக்கலாமா? அவர் அற்புதம் செய்வார், அவர் அதிசயம் செய்வார். நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். நான் ஊழியத்திற்காக வந்த பின்பு இந்த வார்த்தை எனக்கு முதல் தடவை கண்களில் பட்டது. ஆண்டவரே, நான் ஜெபிச்சிட்ருக்கிறேனே, ஆத்துமாக்களே வரலையே, என்னை பயன்படுத்துங்கப்பா என்று நான் மன்றாடினேன். கண்ணீரோடு இரவெல்லாம் காத்திருந்தேன். அதிகாலையில் ஒரு ப்ரேயர் ஒன்று, அதுக்காக நான் அலர்ட்டாக ஜெபித்து கொண்டிருந்தேன். அன்னைக்கு பார்த்து நிறைய பேர் வந்தாங்க. ஒரு சகோதரி சூசைட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு அவங்க போயிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு சத்தம் கேட்டிருக்கு, நீ எழுந்து இந்த இடத்துக்கு நீ போ, உனக்காக என் மகன் ஜெபிப்பார். அந்த சகோதரிக்கு ஒரே டவுட்டு, இவர் ஊழியக்காரரா, நான் ஏன் அவர்கிட்ட போகணும், உனக்காக அவர் ஜெபிப்பார்னு எப்படி கர்த்தர் சொல்கிறாரு, இது கர்த்தர் சொல்கிற வார்த்தையான்னு தெரியலையே. திருப்பி அந்த சகோதரி அந்த மனநிலைக்குள்ளே போகிறாங்க. இறந்துடணும்னு நினைவில் இருக்கும்போது கர்த்தர் மறுபடியும் பேசுகிறார், நீ எழுந்து போ. அந்த சகோதரி வந்தாங்க, கர்த்தர் பேசினார். அப்போது எப்படி நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னும் போது அவங்க சொன்னாங்க, நான் இந்த மாதிரி தப்பு பண்ண போனேன், ஏசப்பா உங்களை பார்க்க சொன்னார், எனக்கு அது ஏசப்பா சத்தம் எனக்கு தெரியல, சரி வந்து பார்ப்போமேன்னு சொல்லி தான் நான் வந்து பார்த்தேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய சத்தம் தேவனுக்கு தெரியும். நம்ம யாருக்காகலாம் ஜெபிக்கிறோமோ அதில் கர்த்தர் ஜெயத்தை தருவார். நீங்கள் யாருக்காகலாம் ஜெபிக்கிறீங்களோ பெயரை சொல்லி ஜெபிங்க, எழுதி வச்சு கை வச்சு ஜெபம் பண்ணுங்க, கண்ணீரோடு ஜெபிங்க, மன்றாடி ஜெபிங்க, ஆக மொத்தம் ஜெபம் பண்ணுங்க. தேவைகளுக்காக ஜெபிங்க, சுகத்திற்காக ஜெபிங்க, பரிசுத்தாவின் கனிகளுக்காக, பரிசுத்த வரங்களுக்காக, பரிசுத்த வல்லமைக்காக, அபிஷேகத்துக்காக, ஊழியங்களுக்காக ஜெபிங்க.
எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ ஆண்டவர் சித்தத்து பிரகாரமாக கேட்கிற அனைத்திற்கும் அவர் பதில் தருவார். ஜெபம் பண்ணலாமா? அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதத்தை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் அருள் புரிவீராக. உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.